ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? தண்ணி வர்றதுக்காக வெயிட்டிங். வாரத்தில் ஒரு நாள் தான் தண்ணி வரும்னு நினைக்கிறேன். எத்தனை நாள், ரெண்டு நாளாக ஒரு நாளான்னு தெரியலை. ஸோ அதுக்காக வெயிட்டிங். ஏன்னா சாயங்காலம் ஆயிடுச்சு, அவ்வளோதான். குடிக்கிற தண்ணி பிடிக்கணும். ஒரு நாலு குடம் இருக்குது, நாலு குடம் இருக்குது. அதில் குடிக்கிற தண்ணி பிடிக்கணும். இந்த ஒரு வாரமாக துணி துவைக்கலை, துணி துவைச்சி போடணும். நெக்ஸ்ட்டு என்ன செய்யணும், நைட்டுக்கு சமைக்கணும், பாத்திரம்லாம் கழுவி போடணும். இந்த வேலையை முடிச்சுட்டு குளிக்கணும். குளிச்சுட்டு செலவு தண்ணி பிடிச்சி வைக்கணும் முக்கியமாக. ஏன்னா அடுத்த ஒரு வாரத்துக்கு செலவு தண்ணிக்கு வழி இல்லாமல் போயிடும். அப்புறம் நிறைய பேர் கமெண்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நிஷா அக்காவும் செல்வாண்ணாவும் சேர்ந்து வீடியோ போட்டால் தான் நல்லாயிருக்கு, தனியாக வீடியோ போட்டால் நல்லா இல்லைன்னு. சேர்ந்து வீடியோ போட்டால் அது கமெண்டில் கழுவி ஊற்றுறீங்க, தனியாக வீடியோ போட்டால் கழுவி ஊற்றுறீங்க, வேலைக்கு ஏன் போகலன்னு க கழுவி ஊற்றுறீங்க, வேலைக்கு போனால் ஏன்டா வேலைக்கு போகிற நீ எல்லாம் அப்படின்ட்டு கமெண்ட் பண்ணுறீங்க. ஸோ அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி, நான் ஈவினிங் ரொட்டீன் விளாக் கா ரொட்டீன் விளாக் காமிக்கலாமே அப்படின்னு பார்த்தேன். தண்ணி வந்தால் தானே அதெல்லாம் வீடியோ எடுத்து போட முடியும். ஓகேங்களா? தண்ணி வருதான்னு பார்ப்போம். வரலன்னா, ஏன்னா துவைக்கிற இடமெல்லாம் நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. மேக்ஸிமம் துவைக்கிற இடம், செலவு தண்ணி வச்சுருக்க இடம்லாம் பார்த்துருக்க மாட்டீங்க. நம்ம வீடு, இந்த வீடோட இது. ஸோ பார்ப்போம், தண்ணி வருதான்னு வெயிட் பண்ணி பார்ப்போம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லை, நிஷா வந்து சீக்கிரமாக பிரம்மாண்டமான ஒரு அன்னதானம் கொடுக்க போகிறாங்க. நிறைய பேருக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்க போகிறாங்க. சீக்கிரமாக அதுக்காக வெயிட் பண்ணுங்கள். அந்த வீடியோவும் சீக்கிரமே வரும். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? எல்லோரும் கணக்கம்பட்டி கோயிலுக்கு போயிட்டு இன்றைக்கி அந்த இன்றைக்கி வீடியோ யாரெல்லாம் கணக்கம்பட்டி வீடியோ பார்த்தீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கணக்கம்பட்டி போயிட்டு இப்போ தான் வீட்டுக்கு ஆன் the வேல போயிட்டுருக்காங்க. ஓகேங்களா? இன்னொரு ஒன் ஹவர் டூ ஹவரில் போயிடுவாங்க வீட்டுக்கு. ஓகேங்களா? வேறு என்ன, தாரணேஷுக்கு ஒன்றரை மாதம் ரெண்டு மாதம் லீவ் விட்டாச்சு, நல்லா சுற்றலாம். பெங்களூர் போக சொல்லி சொல்லியிருக்கேன் அண்ணன் வீட்டுக்கு. யாரா த தியாவையும் தரணீஸையும் கொண்டு போய் அங்கே விட்டோம்னா அங்கே ரெண்டு அண்ணன் தம்பிங்க இருக்காங்க அங்கே, ரிதன்யா, மிக்கி. ஸோ நாலு பேர் நல்லா சேர்ந்து ஜாலியாக விளையாடுவாங்க. டைம் கேட்டுக்கிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம பார்த்துக்கணும். நான் என்ன அங்கே பார்த்துக்கிட்டே இருக்கேன்னு என்ன பார்க்குறீங்களா? தண்ணி வருதா இல்லையான்னு பார்த்துக்கிட்டு இருக்கேன். திடீர்னு புஷ்ஷுன்னு தண்ணி அடிச்சிடும் அப்புறம். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கலாமா? நன்றி, பாய்.